கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். அருளி ஐயா எழுதிய வேர்ச்சொல் ஆய்வு நூல்ல இருந்து தான் உங்ககிட்ட தமிழ் சொற்களுக்கு மூலமாக இருக்கும் வேர்ச்சொற்களை பத்தி பகிர்ந்துட்டு வரேன். அதுல போன வாரம் பார்த்தோன்னா கை அப்படின்ற ஒரு வேர்ச்சொல்லை பத்தி பகிர்ந்துட்டு வந்தோம். கைன்றது ஒரு எரிக்கக்கூடிய ஒரு கருத்து வேராக நம்ம சொல்லிட்டோம். அதாவது கையிலிருந்து காய் வருகிறது. காய் அப்படின்றது எல்லாமே எரித்தல், காயறது, அதுக்கப்புறம் வந்து சினம் கொள்ளுதல், வெகுளாமை கூட அதுல இருந்து தான் வருது அப்படின்றதெல்லாம் உங்களோட பகிர்ந்துட்டு இருந்தேன். இந்த வாரம் பார்த்தோம்னா அந்த காய் கூட நம்ம ஒரு பின்னூட்டு போட்டுக்கிறோம். அதாவது பின்னூட்டுனா சஃபிக்ஸ் போட்டுக்கிறோம். அதாவது காய் கூட்டல் அம் போட்டோம்னா காயம் அப்படின்ட்டு வருது. காயம் என்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டோம்னா பரப்பிடமாகிய விசும்பு அப்படின்றது தான் பொருள். அதை இப்ப சமஸ்கிருதத்துல எப்படி சொல்றாங்க, ஆகாயம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆகாயம்னா நமக்கு இப்போதைக்கு தெரியுது. இப்ப காயம் என்றால் என்னன்னா விண் அப்படின்ட்டு தான் வந்திருக்கு. ஆனா விண் என்று சொல்றதுக்கு முன்னாடி நம்ம அதை தமிழ்ல பார்த்தோம்னா காயம் அப்படின்னு தான் பயன்படுத்திட்டு இருந்தோம் அப்படின்ட்டு தொல்காப்பியம் சொல்லுது. அதாவது காயம் வரத்துக்கு முன்ன நம்ம அத்துசாரியை சேர்த்து சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்புல தொல்காப்பிய எழுத்தை பத்தி சொல்லும் போது அவங்க சொல்றாங்க. அதாவது விண் என வருமுன் காயம் பெயர் வரின் உண்மையும் உரித்தே அத்தென்ன சாரியை அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியத்துல சொல்றாங்க. அதாவது விண் என வர்றதுக்கு முன்னாடி நம்ம கூட்டது வந்து காயம் அப்படின்றது தான் தொல்காப்பியம் சொல்லுது. சரி, அப்ப இந்த காயம் என்றால் என்ன அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டோம். இந்த காயம் தான் பிற்காலத்துல என்ன ஆகுது, காசம் அப்படின்ட்டு மாறுது. காசம் என்றாலும் விண் அப்படின்ற அர்த்தம் தான். இந்த காசம் இருக்குது இல்லையா, இந்த காசம் தான் வந்து கிரேக்கத்துல எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்தோம்னா காஸ்மோஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது KOSMOS அப்படின்ட்டு காஸ்மோஸ் அப்படின்ட்டு கிரேக்கத்துல போட்டுக்கிறாங்க. அது அப்படியே வழி வழியா போயிட்டு ஆங்கிலத்துக்கு வரும்போது காஸ்மிகோஸ் அப்படின்ட்டு வருது. இது KOSMIKOS அப்படின்னு சொல்லிட்டு காஸ்மிகோஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதாவது இப்போ வந்து நம்ம எப்படி பண்றோம், காஸ்மிக் அப்படின்னு சொல்லுவோம். COSMIC சொல்லுவோம் இல்லையா, காஸ்மிக் எனர்ஜி. இப்போ நமக்கு காஸ்மாலஜி எவ்வளோ தூரம் நம்ம காசம் அப்படின்ட்டு வச்சு படிக்கிறோம். அப்போ இந்த காசம் இருந்து தான் இந்த காஸ்மிக் அப்படின்றது வந்ததையும் நம்ம பகிர்ந்து கொள்றோம். அப்ப இதுல இருந்து இந்த காஸ்மிக்கை கிரியேட் பண்ண உருவாக்கணவங்கள காஸ்மோகிரேட்டர் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். அதே எதிர்மறையா அதை நம்பாதவங்கள அக்காஸ்மிசம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இறைநிலையை பத்தி நம்பாதவர்களை நாத்திகவாதிகளை அந்த மாதிரியும் சொல்லுவாங்க. இப்போ இந்த காயம் இருக்குது இல்லையா, இந்த காயம் தான் இங்கிருந்து லத்தீனுக்கு போகும்போது அவங்க எப்படி சொல்ல பயன்படுத்துறாங்கன்ட்டு நல்லா கவனிங்க. காயம்ன்றத கெய்லியும் அப்படின்ட்டு பண்றாங்க. கெய்லியும் அப்படின்னு அதை தான் ஆங்கிலத்துல வரும்போது சீலம் அப்படின்ட்டு படுத்துறாங்க. அதாவது CAELUM, அதை கையும் அப்படின்னு தான் அவங்க பயன்படுத்துறாங்க. அதை வந்து அதே ஸ்பெல்லிங் தான், அதை வந்து ஏக்கு பதில் சி போட்டுடுறோம், COELUM அப்படின்ட்டு நம்ம போட்டோம்னா அதை வந்து நம்ம சீலம்ன்ட்டு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. அதுக்கு பேரு ஸ்கை, ஹெவன், இதெல்லாம் தான் அதோட பொருளா இருக்கு. சரி, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி காய் கூட்டல் அல்லு போட்டோம்னு வச்சுங்களேன், இப்போ வந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா காணல் அப்படின்ட்டு. இப்போ அந்த காலத்துல காணல்ன்ற ஒரு சொல்லை வந்து நிறைய இடங்கள்ல பயன்படுத்திருக்காங்க. குறுந்தொகையில பயன்படுத்திருக்காங்க, பதிற்றுப்பட்டுல பயன்படுத்திருக்காங்க, நற்றிணையில எல்லா இடங்கள்லயும் பயன்படுத்திருக்காங்க. என்னென்ன பொருட்கள்ல படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா காணல்ன்றத கடற்கரை அப்படின்ட்டு பயன்படுத்திருக்காங்க. அந்த ஒரு இடத்துக்காக கடற்கரைன்னு சொல்லும்போது காணல் அப்படின்ட்டு பயன்படுத்திருக்காங்க. அதே மாதிரி கடற்கரை சோலை அப்படின்றதையும் காணல்ன்றதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி காணல்ன்றது இப்ப நமக்கு தெரியும் இல்லையா, மிராஜ், இந்த இது நம்ம கார்ல போகும்போது நிறைய இடத்துல காணல் நீர் இருக்கு அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லையா. இது எல்லாமே அங்கிருந்து தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அப்படி இந்த காயம் அப்படின்றதுல இருந்து தான் நம்ம எடுத்து வந்திருக்கோம் அப்படின்றதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி இந்த காயிலிருந்து காய்ந்து அப்படின்றது இருக்குது. காய்ந்து அப்படின்னு சொல்லிட்டு காந்து அப்படின்னு அதுக்கு அடுத்தடுத்து வருது. அப்போ காந்து அப்படின்னாலும் பொருள் என்னன்னா வெப்பம் கொள்ளுதல், அதாவது சூடாகிறது தான். அதுக்கு பொருள் வந்து எரிதல், ஒளி வீசுதல், கொதித்தல், இது எல்லாமே அதோட பொருள் தான். இந்த காந்து அப்படின்ட்டு சொன்னாலே கான் அப்படின்றது வந்து காந்து கூட்டல் ஈ போட்டோம்னா காந்தி வருது. காந்தி அப்படின்னா ஒளி அப்படின்னு தான் ஒரு பொருள் தமிழ்ல. இது நிறைய பாடல்கள் நமக்கு வந்து ஏராளமான பாடல்கள் எடுத்துக்காட்டா இருக்குது. கம்பராமாயணம், அப்புறம் அந்த கோவை, இந்த ஆசார கோவை, அது எல்லாமே நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இதை இப்படியே போயிட்டு இந்த காந்து தான் வந்து லத்தீன்ல எப்படி சொல்றாங்கன்னா கந்தோ அப்படின்னு சொல்றாங்க. காந்துன்றத கந்தோ அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த கந்தோ தான் ஆங்கிலத்துக்கு வரும்போது என்ன வருது, கேந்து அப்படின்னு சொல்லிட்டு வருது, கேந்தலா அப்படின்னு சொல்லிட்டு வருது. கேந்தலான்னா என்னன்னா மெழுகுவத்தி இல்லையா, அதை தான் வந்து கேந்தலா, வேக்ஸ் லைட் இருக்குது இல்லையா, அதை தான் கேந்தலா அப்படின்ட்டு சொல்றாங்க. அது இந்த கேந்தலாவை தான் பிரெஞ்சில் என்ன சொல்லுவாங்க, ஷாந்தால் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது மாதிரி இது எல்லாமே அங்கிருந்து தான் அதுக்கப்புறம் கேண்டிட் அப்படின்ற ஒரு வார்த்தையும் கிடைக்கும். கேண்டிட்னா ஒயிட் லஸ்டர் அது மாதிரி கிடைக்குது இல்லையா, அது வந்து கேண்டிட் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம இன்னொரு பூ கூட நீங்க பார்த்திருப்பீங்களா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி நெருப்பு மாதிரி எரியற மாதிரி ஒரு மலர் இருக்கும். அந்த மலருக்கு பெயர் கூட நம்ம காந்தல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். அது ஏன் அதுக்கு காந்தல் அப்படின்ட்டு பெயர் வச்சாங்கன்னா, அது ஒரு எரியக்கூடிய, அதாவது ஜுவாலையா எரியும் இல்லையா, அந்த மாதிரி எரியக்கூடியதாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து காந்தல் அப்படின்ற பெயர் வச்சாங்க அப்படின்றதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.